ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், மது அருந்துபவர்கள் சொல்லும் காரணம், நான் கவலையை மறக்க அருந்துகின்றேன் மற்றும் எனது சந்தோஷத்திற்காக நான் மது அருந்துகின்றேன் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் இவர்களை மணந்தவர்கள் மனைவிகள்தான் கவலையும் மற்றும் சந்தோஷம் இல்லாமல் வாழ்கிறார்கள். அதற்காக மது பிரியர்கள் சொல்லும் காரணம் மனைவிகள் சொல்ல முடியுமா? முடியாது. ஏனென்றால் அவர்கள் குடும்பம், பிள்ளைகள் என்று பார்ப்பார்கள். இதை மது பிரியர்கள் உணர்ந்தால் இது பெரிதாக தோன்றாது. நம்மை நம்பும் குடும்பமே பெரிதாக தோன்றும்.
இரண்டு குணங்களுடன் மனிதன் வாழ்கின்றான். கொடுக்கும் குணம் ஒன்று, எடுக்கும் குணம் ஒன்று. இதில் கொடுக்கும் குணம் என்பது இறைநிலையை சார்ந்தது. இங்கு ஏதும் நமக்கு சொந்தமில்லை என்று உணர்ந்த குணமாகும். எடுக்கும் குணம் என்பது மனித குணமாகும். நமக்கு சொந்தம் என்று எடுத்து வைத்தால் மட்டுமே இங்கு வாழ முடியும் என்ற குணமாகும். உண்மைதான், எடுத்து வைத்தால் மட்டுமே வாழ முடியும். ஆனால் இங்கு கொடுத்தாலும் வாழலாம் இறைநிலையுடன். நமக்கு எதுவும் சொந்தமில்லை என்ற இந்த குணத்துடன் வாழ்பவர்கள் சித்தர்களும் ஞானிகளும். மனிதர்களுக்கு இந்த குணம் வரவே வராது என்று சொல்லப்படுகின்றன. ஒரே வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் ஒரே குணமாக இருப்பதில்லை. காரணம், பிரபஞ்சம் அருளுகின்றது. ஒரு தாய் தன் கருவில் சுமக்கும் போது என்ன மனநிலையில் இருக்கிறாளோ அந்த மனநிலையின் வெளிப்பாடே பிறக்கும் பிள்ளைகள். அதனால்தான் பெரியவர்கள் சொல்வார்கள், புள்ளத்தாச்சி பெண்ணை கண் கலங்காமல் கவலை கொள்ளாமல் வைத்திருடா என்று பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்வார்கள். ஆனால் இப்போது அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் பிள்ளைகள் தனியாக வசிக்கிறார்கள். இருவரும் எப்படி உள்ளார்களோ அப்படியே குழந்தைகள் பிறக்கின்றன. நாமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் குலதெய்வம்தான் முதல் தெய்வம். அதன் பிறகு நாம் வணங்கும் இஷ்ட தெய்வம். குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். அருள் இருந்தால் மட்டுமே இஷ்ட தெய்வத்தின் அருள் எளிதாக நமக்கு கிடைக்கப் பெருகும். நாமும் பயணிக்க எளிதாக இருக்கும். சிலருக்கு இஷ்ட தெய்வமே குலதெய்வமாக இருக்கும். அவர்களுக்கு மிகவும் எந்த ஒரு செயலும் எளிதாக நடந்துவிடும். அதனால் குலதெய்வத்தை நாம் கோடிப்போம். இஷ்ட தெய்வத்துடன் இன்பம் போல் வாழ்வை நாம் வாழலாம். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பிரிவு எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இதில் நல்லது செய்பவர் நல்லவர்கள் என்றும் கெடுதல் செய்பவர்கள் கெட்டவர்கள் என்றும் சொல்வார்கள். ஆனால் உண்மை அது அல்ல.
அவரின் விதி பயன்தான் இங்கு வேலை செய்கின்றது. அதனால்தான் விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த நிலைக்கு இறைநிலை இருந்தால் மட்டுமே சாத்தியம். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் பல மாற்றங்கள் நிகழும் நாம் வாழும் வாழ்க்கையில். நமக்கு பெரிய செல்வம் கல்வி செல்வம். இந்த செல்வம் பெற்றுவிட்டால் மற்ற செல்வங்கள் எளிதாக நமக்கு கிடைத்துவிடும். காரணம், மற்ற செல்வங்கள் நிலையற்றது. கல்வி செல்வம் மட்டுமே வாழ்நாள் வரையிலும் நிலையானது என்று அப்பன் அருளுகின்றார். நிலையற்றதற்கு நேரம் செலவு செய்வதை விட நிலையானதற்கு நேரம் செலவு செய்தால் நமது வாழ்க்கை வசந்தமாகும். சிலருக்கு ஓடி ஓடி தேடினாலும் இறைவன் தரிசனம் கிடைப்பதில்லை. ஆனால் சிலர் ஓடாமலேயே இறைவன் தரிசனம் கிடைத்துவிடும். எல்லோரும் நினைக்கும் நினைப்பு பார்வையில்தான் இறைவன் தரிசனம் என்று நினைக்கிறார்கள். இறைவன் ஒரு பக்தனுக்கு கூறுகிறார், என்னை வேகமாக வந்து வேகமாக பார்த்து செல்கிறான், நான் பார்த்துவிட்டேன் என்று சொல்கிறான். ஆனால் அவன்தான் என்னை பார்த்தானே தவிர நான் அவனை பார்க்கவில்லை. என்னையே நினைத்து உருகும் உள்ளம் மட்டுமே எனது கோவில், அதுதான் எனது உள்ளம் என்று சொல்கின்றார். அடுத்தவர் மனதை வேதனைப்படுத்தாமல் உதவி செய்யும் மனிதர்கள் யாரிடமும் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதில்லை. இறைநிலை போல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். காரணம், இறைவன் அருள்நிலையை யாரிடமும் சொல்வதில்லை. நமது தேவைகள் பூர்த்தியானால் அவருக்கும் மகிழ்ச்சி, நமக்கும் மகிழ்ச்சி. அதுபோலதான் இங்கு சில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற உறவு கிடைத்துவிட்டால் நாமே இங்கு பெரிய அதிர்ஷ்டசாலி என்று சொல்லப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமராவும் கோவிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களில் தெளிவான முதிர்ந்த மனம் முருகாவும் மயிலுமாகும். வேடன் ஒரு கொண்டு பெருவேங்கை மரமாகி நின்ற வென்றீர் அணிந்த முருகன் நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன். நீரெடுத்த மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓர் எழுத்து ஆயுதமாய் ஒளிகின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன். எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன்.